வணக்கம், இது tamil dialogue 2.0. இன்னைக்கு எபிசோட்ல ப்ரமோஷன் ரெண்டு படங்கள் வந்தாங்க. ராஜுபாய் வந்தார், சீசன் 5 டைட்டில் வின்னர். அப்புறம் ரயான் நடித்த ஒரு படம் லாஸ்ட்லியா, அப்புறம் இன்னொருத்தர் வந்தாங்க. ரயான் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த அமெரிக்க மாப்பிள்ளை மாதிரி கூப்பிட்டு மொக்க பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் கொடுத்துருக்குறாங்க போல இருக்கு. பரவாயில்ல. உள்ளே வந்துட்டு வெளியே போய் நடிக்கிறது வேற, இதில் வெளியவே நடிச்சுட்டு உள்ளே அவங்க படத்தை ப்ரமோட் பண்ணுறது இருக்குல்ல, நல்லா தான் இருக்குது. கெஸ்ட்டாக வந்திருப்பார். இப்போ வந்து கெஸ்ட்டாக இல்லாமல் டிக்கெட் ஜெயிச்சதுனால அவர் உள்ளே இருக்கிறாரு. ஸோ இந்த விஷயத்தை விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா, பொங்கல் கொண்டாடினாங்க, இதெல்லாம் விட்டுட்டு பார்த்தோம்னா சம்பவங்கள் அப்படின்னா சிலது தான் இருக்குது. ஆனால் மிரட்டிட்டாங்கல்ல அந்த ஒரு டாஸ்க்கு வச்சு. இப்போ அந்த டாஸ்க்குக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பத்திலே ரயான் வந்து ஜாக்லின், சௌந்தர்யா அந்த கோவா கேங் கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்காரு. பக்கத்தில் சிவாவும் இருக்கிறாரு. இங்கே ரஞ்சித் சார் அவர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லி தான் சொல்லுவார் போல இருக்கு. அவர் கோவப்படும் போதே அந்த கவுண்டம்பாளையம் என்ன சொன்னார், நீங்கள்லாம் மாடு இல்லை, நான் சாட்டை எடுத்து அடிச்சுன்னா தொட பிஞ்சிரும், நான் ரைடர் இல்லை அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார்ல. அந்த மாதிரி இப்போ ஒரு கதை சொல்லியிருக்காரு போல இருக்கு. கண்ணு தெரியாதவன் பார்க்க முடியாதவன் நொண்டி குதிரை மேலே பந்தயம் கட்டினா அந்த குதிரை ஜெயிச்சிருச்சு அப்படின்லாம் ஏதோ சொல்ல, கிட்டத்தட்ட ரயானை தான் சொல்கிறாரு அப்படின்னு தெரியுது. அதுக்கு சிவா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசணும், ஏதாவது பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க, தெரியாம சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாத இடத்துலலாம் அவர் பார்த்து பேசிட்டே இருக்கிறாரு. அப்படிதான் இங்கே வந்து ரயானு உனக்கு தான் அந்த ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இங்கே ரயான் வந்து கடுப்பாயிட்டு இங்கே புலம்பிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு மட்டம் தட்டி இருக்க வேணாம், எதுக்கு இந்த வன்மம், உங்களுக்கு தான் டாஸ்கே கொடுக்கலையே, சும்மா எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க இதெல்லாம். அதுவும் கவுண்டம்பாளையம் ஃபுல்லாக நடிச்சுட்டு அதுக்கப்புறமா அர்ணவ், ஜெஃப்ரி எல்லாருமே, முத்துன்னு நிறைய பேர் எல்லாம், ரவீந்திரன் சார் உட்பட ரஞ்சித் உட்பட எல்லாம் வந்து கேமரா முன்னாடி நாங்கள் இங்கிருந்து நல்லது மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னதெல்லாம், அர்ணவ் ஜெஃப்ரி அவங்க ஒன்றா போகிறதெல்லாம் ஓகே, எல்லாமே ஒரே ஃபீல்டில் இருக்க போகிறாங்க, அப்படி தான் முறைச்சிக்கிட்டே எல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். உள்ளுக்குள்ளே இருந்தாலும் அதை காட்டிக்கவும் மாட்டாங்க. இதில் நாங்கள் நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சேஃபர் சைடுக்கு அவர் ஒன்று போட்டார்ல, அதெல்லாம் ஐயா கவுண்டம்பாளையம் நீங்கள் நடிச்சிங்க தான் நல்லா தெரியுதுங்களா ஐயா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இங்கே இந்த கதையை சொல்லி அவர் குத்தி விட்டுருக்காரு, ஊம குத்தா குத்திருக்கிறாரு. அவர் தானே அந்த கோவா கேங்குடைய மேனேஜர்ல, இந்த மங்களம் சார், மங்களம் சார்ல அவர் மங்களம் பாட்டார் போல இருக்கு. ஸோ ரயான் வந்து இங்கே புலம்ப சிவாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டே இவங்க ஜாக்லின் போட்டு புலந்தாங்க. அது நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஏன்னா இவர் பேச சொல்லிட்டாங்கன்னு எக்கச்சக்கமாக வார்த்தை ஏதாவது ஒன்று விட்டுருதா என்ன, அப்படி விடக்கூடாது. இல்லை தேவையில்லாத இடத்துல நிறைய பேசுகிற மாதிரி இருக்குது இந்த ஜூஸ் குமார். ஸோ இங்கே ஆட முடியாதவங்க இல்லை ஓட முடியாதவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க போட்டது முகத்துக்கு நேராக அடிச்சது பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ அடுத்து முக்கியமான சம்பவம் அப்படின்னா முத்துக்குமரனுக்கு அந்த பணப்பெட்டி டாஸ்க் ஒன்று சொல்கிறாரு பிக் பாஸ். இந்த முறை யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பெட்டி வைப்பாங்க, அது ரேட்டு ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க, அதை பற்றி டிஸ்கஷன் போயிட்டே இருக்கும். கடைசியில் யாராவது ஒருத்தர் அதை வந்து எடுப்பாங்க. இந்த வின்னர் அமௌண்ட்லேருந்து குறைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சு அது நினைவில் இருக்கும்போது இதில் தான் நடந்திருக்கு. அல்டிமேட்டில் மட்டும்தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஸ்ருதி வந்து பணம் எடுத்திருப்பாங்க. அப்போ பாலா வந்து புலம்பிட்டு இருந்திருப்பாரு, இந்த அமௌண்ட்டை அந்த அமௌண்ட்டில் கழிச்சுட்டா அப்புறம் டேக்ஸ் போயிட்டா அப்புறம் ஒன்றுமே இருக்காது, அப்புறம் எதுக்கு விளையாடணும் அப்படின்லாம் அவர் புலம்பியிருப்பார். மற்றபடி டைட்டில் அமௌண்ட் வேறு, பணப்பெட்டி அமௌண்ட் வேற தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ டைட்டில் அமௌண்ட்லேருந்து எடுக்கிறோம். அது இல்லாமல் அந்த பிக் பாஸ் வரலாற்றையே மாற்றி எழுத போகுது அப்படின்லாம் சொல்கிறாரு பிக் பாஸ். ஆமாம், மாற்றிருக்கிறாங்க தான். டாஸ்க்கை வைங்கயா, ஒழுங்காக வைங்க, டாஸ்க்கை வைங்க, இதெல்லாம் டாஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கழுவி கழுவி ஊற்றும் போதெல்லாம் வைக்கல. இப்போ இங்கே டுவர்ட்ஸ் எண்டில் தான் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் நடக்குது இல்லை இங்கே. ஸோ அப்படி ஒரு டாஸ்க்கு, பணம் எடுக்கலாம், வெளியே வைப்பாங்க, டைம் கொடுப்பாங்க, ஓடி போயிட்டு எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டா பணம் உங்களுது, நீங்கள் போட்டியில் கண்டினியூ பண்ணலாம். வெளியே அதாவது டைம்குள்ளே வரல அப்படின்னா நீங்கள் அவுட்டு, பணமும் கிடையாதுன்ட்டாங்க. நான் பணம் எடுத்துகிட்டு போயிட்டு சொல்லுவாங்கன்னு நினச்சேன், கடைசியில் பணம் கூட கிடையாதான், இப்போ ஓடி வரணும் அப்படின்னோடனே இவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல, வெறும் வாய் தான் வாய் தான் வாய் தான் அப்படின்லாம் இந்த வன்ம கும்பல் ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்குல்ல. இப்போ நெகட்டிவ் பிஆர்ன்றது அதுலேயும் தான் வருது. வெறும் வாய் தான் சொல்கிறது யார்? அவ்வளோ பிஆர்லாம் கிடையாது ஆடியன்ஸு அப்படின்னு சொன்னான்னா அது வன்மத்தோடே வாழ்கிறதுங்க. அதுங்களை பற்றி நம்ம கண்டுக்கவே கூடாது. ஏன்னா அங்கே நல்லா அப்பட்டமாக தெரியுது, இங்கே டாஸ்க்கு பீஸ்ட் ரியல் பீஸ்ட் அப்படின்னா அங்கே முத்துக்குமரன் தான் ஆரம்பத்திலிருந்து டிடிஎஃப்லேயும் அப்படி ஃபயராக தான் விளையாடினாரு. அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குல்ல. சொல்லணுன்னா வந்து அப்படியே பூசி மொழியிடுவாங்க. நம்மளும் நேரம் கருதி பார்த்தீங்கன்னா எதுக்கு திரும்ப ரிப்பீட் பண்ணணும்னு விடுறோம்ல. ஆனால் நெகட்டிவ் பிஆர் பார்த்தீங்கன்னா இதை தான், ஒருத்தனுக்கு சேர வேண்டிய தகுதியான திறமையானவன் அவன் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குறான்னா அந்த பாராட்டை கொடுக்குறதுல என்ன இவங்களுக்கு பிரச்சனை? அந்த பாராட்டை அவனுக்கு கொடுத்துரு. அது போல் இன்னொருத்தன் அப்போ தானே அதை நோக்கி அவன் வருவான். ஆனால் அதை விட்டுட்டு இங்கே யூஸ்வலாக டாஸ்கில் அந்த ஃபேவரட்டிசம் குரூப்பிசம் மாதிரி ஒன்று பண்ணுவாங்கல்ல, இங்கே வந்து பெஸ்ட்டாக பண்ணவனை ஒஸ்ட்டுன்றுவாங்க, ஒஸ்ட்டாக பண்ணவனை பெஸ்ட்டுன்றுவாங்க. இந்த கேமை வந்து வெளியில் பிஆர் இப்போ விளையாட ஆரம்பிச்சிருக்கிறானுங்கல்ல. அதனால தானே வந்து பேக்கரி அக்காவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முத்துக்குமரனோட நிப்பாட்ட முடியுது காம்படிஷனில். அது ஒஸ்ட்டாக இருக்குல்ல. இதில் கேட்டால் நாங்களும் ஆர்கானிக்கு எங்களுக்கும் பிடிக்குது. நீ ஆர்கானிக்காக இரு, யாரை வேணா இரு, கேவலமான சிந்தனையோடு இருக்கிற. ஒரு நிமிஷம் நினச்சி பாரு, உன் வெற்றி உங்ககிட்ட ஒரு திறமையானவன், நீ ஒரு போட்டியில் கலந்துக்கிற, நீ தான் ஜெயிக்கக்கான எல்லா தகுதியும் உனக்கு இருக்குது. ஆனால் கோப்பையை தூக்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தா அக்செப்ட் பண்ணிப்பியா? அந்த இடத்துல உன்னை நிப்பாட்டி பாரு முதல்ல, அப்போ தெரியும். அதனால வந்து நீ எங்கே வேணால் எங்களுக்கு பிடிக்குது, தலையை சிலுப்புறாங்க, பாயாசம் திருடி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குவாலிட்டியா அது?
ஸோ அவர் ஒவ்வொரு முறையும் தகுதியானவன், திறமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இப்போ வைக்கிற அந்த டாஸ்கில் முதல்ல போய் நிற்கிறாரு. ஸோ பிக் பாஸ் 15 செகண்டு 30 மீட்டர் போயிட்டு வரணும், இப்போ 60 மீட்டர் 15 செகண்ட்குள்ளே வந்துடணும் அப்படின்னு சொல்லும்போது பெரிய சேலஞ்சுங்க. அது எல்லாரும் பண்ணிட முடியாது. அதை இது மாதிரி ஒரு டாஸ்க் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா இதில் ரயான், முத்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் முதல்ல பார்த்தீங்கன்னா விஷால் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்துட்டாரு. ஸோ முத்து வந்து இது ஒரு சேலஞ்சாக நான் எடுத்து பண்ணுறேன், ஏன்னா டாஸ்க்குன்னா நான் வந்து உட்கார்ந்தது கிடையாது, வேடிக்கை பார்த்து கிடையாது, இறங்கி முதல் ஆளாக விளையாடி இருக்கிறேன், எஃபோர்ட் போட்டிருக்கிறேன், மக்கள் முன்னாடி அவங்கள நான் காட்டணும், எனக்கு இந்த மேடை ரொம்ப முக்கியம். ஸோ இது வேற எங்கேயும் கிடைக்காது இந்த மேடை. ஸோ நான் வந்து என்னை நம்புறவங்களுக்கு நான் இந்த கேமை நான் விளையாடணும், கேம் தான் முக்கியம்னு சொல்லியிருக்கோம்ல. ஸோ பிக் பாஸ் சொல்கிறாரு, கேம் முக்கியம்னா விளையாடு, நான் உனக்கு வாய்ப்பு தர்றேன், கதவை திறந்து வைக்கிறேன், உள்ளே வந்துரு உன்னால் முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணுறாரு. அந்த சேலஞ்சை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக முன்னாடி வராருல, அது கன்சிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கிறார் ஒரு ஒரு டாஸ்க்லையும். அப்படி பண்ணாலும் பார்த்தீங்கன்னா வெறும் வாய் தான் சொல்லிட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஒரு ஆள் இப்போ சௌந்தர்யாவுடைய பிஆர் நேராக உள்ளே வந்து ஒரு ஷோவில் சொல்ல முடியுது, கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற ஷோவில் சொல்ல முடியுதுன்னா எவ்வளவோ பெரிய தைரியமா அது. வன்மம் இருக்கணும் உங்களுக்கு, அந்த வன்மம் தானே இப்படியெல்லாம் பேச வைக்குது. வெறும் வாய் தானா? எடுத்து பாரு ரெக்கார்டை, ஒரு ஒரு டாஸ்க்கும் டாஸ்க் பண்ணிட்டு வெறும் டாஸ்க்கு தான். ஒரு ஒரு விஷயமும் அவன் என்டர்டெயின் பண்ணதை பாருங்க, வெறும் என்டர்டெயின்மெண்ட்டு தான். வெறும் வெறும் வெறும்னு வந்துடும். ஒன்றும் இல்லாத ஆளை தூக்கிட்டு போயிட்டு எனக்கு மூளையே இல்லை, யோசிக்க வராது அப்படின்னு சொல்கிற ஆளை தூக்கிட்டு போயிட்டு மேலே நிப்பாட்டுருவீங்க. கேட்டால் ரார் ரியலாம். டேய், ரார் ரியல்னா என்ன தெரியுமா? ரார் ரியல் டேலண்ட்டுக்கு தான்டா மரியாதை, ரார் ரியல் ஒஸ்ட்டுக்கு எதுக்குடா மரியாதை? அவங்களுக்கு எப்படா கப்பு கொடுப்பாங்க? ஸோ அந்த மாதிரி கோமாளித்தனமெல்லாம் இவங்க பண்ணிகிட்டே இருக்கானுங்களா, அதுதான் நெகட்டிவ் பிஆர். அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. உள்ளவும் வந்து பண்ணாம பாருங்க ஒருத்தன், அது எவ்வளோ மோசமானது அது. அப்போ மக்கள்லாம் முட்டாளாக்கிடலாம், வாயிலே ஏதாவது பேசி அதுவும் ஒளறி ஏதாவது முட்டாளாக்கிடலாம்ல. ஒரு பாயிண்ட்டு கூட ஒழுங்காக பேச வராது, ரொம்ப மாதிரி அறுக்கிறவங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து நீங்கள் சூப்பர் ரா ரியல்ன்றீங்க. பணம் இருந்தால் நீங்கள் வாங்கிடுவீங்க கப்பை. அதான் முன்னெல்லாம் இருக்கிறோம் இந்த வேலையில்லா பட்டதாரி படத்தில் டைலாக் வரும்ல, முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதவங்க தான்டா இருக்கிறவங்ககிட்ட திருடிட்டு இருந்தான், இப்படியாண்டா இருக்கிறவங்க இல்லாதவங்ககிட்ட திருடுறீங்க, கடைசியில் திறமையும் திருடுறீங்களாடா அப்படின்னு தான் டைலாக் இருக்கும்ல. அப்படிதான் இங்கே பார்க்க முடியுது இல்லை. ஒருத்தன் எல்லாத்துலேயும் திறமை அவனா ஒரே நாளில் ஒரு நைட்டில் வளர்த்துக்கிட்டானா அதுக்காக எவ்வளவு போராடி இருப்பான், எவ்வளோ எஃபர்ட்டை போட்டிருப்பான். அப்படி எல்லா திறமையும் பெற்ற ஒருத்தன் திறமையை அங்கே பர்ஃபார்ம் பண்ணுறான். அவனை ஒன்றும் இல்லாமல் பண்ணோன்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணாத ஒருத்தரை தூக்கிட்டு வந்து நிப்பாட்ட முடியுதுன்னா அது பணம் தானே பண்ணுது. அந்த பணத்துக்கு எதிராக எப்படி பேசுவீங்க? இதில் சிலர் டைட்டில்லாம் வர்றேன், அதுக்கு வரேன் லாஸ்ட்டாக அன்ஷிதா வரோம், அப்புறம் பேசுவோம்.
ஸோ அந்த டாஸ்க்கு படபடப்பாயிடுச்சு. எனக்கெல்லாம் பார்த்ததும் பதட்டம் ஆயிடுச்சு. உள்ளே இருக்கவங்களே பதட்டம் ஆகுறாங்க. அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பதட்டம் ஆகாமல் இருக்காங்க. அது எந்த கேங்குன்னு நமக்கு தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சாச்சனாலாம் அவங்க ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஜாக்லின் கண்ணு கலங்கிடுச்சு. சௌந்தர்யா கூட இந்த இடத்துல வந்து அவங்க முன்னாடியே சொல்கிறாங்க, டேய் விட்டுறாதரா வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பவித்ரா அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்க முடியுதுல்ல. அதான் நான் promo பார்த்தோம். அந்த 5 செகண்ட் இருக்கும்போது எல்லாம் தலையில் கை வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே. ஸோ கரெக்டாக 12 செகண்டில் ஃபயராக உள்ளே வந்துட்டா. அப்படி அந்த பொட்டி ஸ்லிப் ஆகும் போதெல்லாம் எனக்கும் பதட்டம் ஆயிடுச்சு, எப்பா வந்துருப்பா அப்படின்னு. ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஒரு ஒரு முறையும் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்குல்ல, 100வது நாளும் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்குல்ல. ஸோ இறங்கி போய் கெத்தா நிற்கிறது இருக்குல்ல, முன்னாடி சொல்லி அடிக்கிறது இருக்குல்ல, அதான் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்றது. கரெக்டாக கால்குலேட் பண்ணி இது பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. பண்ண முடியும்னா அவர் ஏற்கனவே பண்ணியும் இருக்கிறாரு. ரயானை விட ஃபாஸ்ட்டுங்க அவர். அதுக்கான எவிடன்ஸ் இருக்குங்க. அதான் சொன்னல, அந்த ஃபயர் பிட் டாஸ்கில் முதல் 2 ரவுண்ட் அவர் தாங்க அடிச்சார். 3வது ரவுண்ட் அந்த போஸ்ட்டு தள்ளி விட்டு ரயான் போயிட்டான். இல்லைன்னா அவர் அதுலேயும் போயிருப்பார். அதுலேயும் ரயான் அவர் கான்சென்ட்ரேட்டே பண்ணல. அவன் ரயான் வந்து விஷால தான் டார்கெட் பண்ணுவான்னு சொல்லிட்டு இவர் வேற பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் அங்கே தட்டி தூக்கிட்டான். அது 3வது தான் பண்ண முடிஞ்சுது. ஸோ அப்போ அது ஜார் டாஸ்க்கு இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்குறோம். டெலிஃபோன் ஓடி வந்து எடுத்ததுலேருந்து. ஆனால் வந்து டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரயானை சொல்லிடுவாங்க. ரியல் டாஸ்க் இவர் இல்லைனா தான்டா டாஸ்க் பீஸ்ட்னு உங்களுக்கு ஒரு ஆப்ஷனே இருக்குது. இல்லைன்னா ப்ரொஃபஸர் தான் எப்போவுமே டாப்பு. அதை பார்க்க முடிஞ்சது இல்லை. 100 நாள் கடினமாக உழைப்பை போட்ட ஒருத்தன், அந்த 100 நாள் உழைப்பு மட்டும் இல்லை, அது வாழ்நாள் ஃபுல்லாக இத்தனை வருஷமாக போட்ட உழைப்பு, அது அத்தனையும் இங்கே காட்டியாச்சு. இதை பணையம் வச்சு ரிஸ்க் எடுத்து விளையாட வேண்டியிருக்கு பாருங்க. ஸோ வந்து கரெக்டாக முடிச்சுட்டு அப்படியே உள்ளே எல்லாம் பதட்டமாயிட்டாங்க. நமக்கும் அதே தான், எப்பா தயவுசெய்து இன்னொரு முறை போவாதப்பா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இதில் இந்த அமௌண்ட்டை வேற கட் பண்ணுறாங்க. என்ன கேம் ஆடுறாங்க என்ன புரியல எனக்கு. அதையும் மாற்றிடுவாங்களா? இப்போ சேலஞ்சிங் 8ன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து ஒரு மாதிரி உருட்டுனாங்களே, அந்த மாதிரி ஏதாவது மாற்றினா நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். அது தனியாகவே வைக்கலாமே, ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்களே, அது எதுக்கு வின்னர் அமௌண்ட்லேருந்து குறைக்கணும்? இப்போ ரயான் அடுத்து 2 லட்சம் எடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ அது நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம் அதை. இப்போ அது முடியுது. அன்ஷிதா உள்ளே வராங்க. அவங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க வன்மத்தை கொட்டை. நான் வன்மத்தெல்லாம் கொட்ட மாட்டேன், ஃபுல் நெகட்டிவ். இதில் சாச்சனாக்கு அட்வைஸ் வேற. ஃபஸ்ட்டு கூப்பிட்டு சௌந்தர்யா பெரிய ஹக்கு, நீ ஒன்று உனக்கு பிஆர் இருக்குதான், ஆனால் முத்துக்குமரனுக்கு வீட்லேயே பிஆர் இருக்கு. இதுதான் வன்மத்தை கொட்டுற பிக் பாஸ் வீட்டை மூத்திரச்சந்தாக்குற அன்ஷிதா அப்படின்னு சொல்கிறோம். அந்த டைட்டில் பார்த்தோன்னே சில பேர்லாம் வந்து வெளியில் அவன் உருட்டுறவனுங்க பேசுவாங்க, அவனை நான் எடுத்துக்க விரும்பலை, சீரியஸாக எப்போவுமே எடுத்துக்கவும் மாட்டேன். ஆனால் சிலர் வந்து கமெண்ட் கேட்கும் கமெண்ட்டில் வந்து போடும்போது ஃபேஸ்புக்லேயும் பார்த்தேன், இங்கேயும் நீங்கள் ஏன் இந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கல்ல, கொஞ்சமாவது நியாயமாக நடந்துக்கிறாங்களா? அன்ஷிதா வந்து அந்த பொம்மை டாஸ்கில் அவங்களுக்காக விளையாடி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருந்தா மொதல் ஆளாக பாராட்டியிருப்பேன். நான் பாராட்ட ரெடியாக இருக்கிறேன் எப்போவுமே அவங்களுக்காக நிற்கும் போது. ஆனால் இன்னொருத்தர் போகக்கூடாது. அங்கே மஞ்சரிக்கு வாக்கு கொடுக்குறாங்க ஜாக்லின், ஜாக்லின் வாக்குக்காக நிற்கிறாங்க, ஜாக்லினை தான் அங்கே பாராட்டணும். அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நின்னதில்லை. அன்ஷிதா வன்மத்தில் நின்னாங்க அங்கே, அது அப்பட்டமாக தெரிஞ்சதில்லை. வன்மத்தில் நின்றுக்கிட்டே நீ வந்து தெரிச்சு ஓடுவ ரெஸ்ட் ரூம்க்கு, அதை வந்து நாங்கள் பாராட்டுவோமா? இப்போ அந்த வன்மம் வந்து குறையாம இப்போ வரையுமே பார்க்க முடியுது இல்லை. அப்புறம் நான் டைட்டில்லாம் இது மாதிரி வைக்கிறேன். இது வந்து ஒரு நாள் இல்லை ஒரு எபிசோடை பார்த்துட்டு உருட்டுறது ஆள் கிடையாது, இல்லை ரிவ்யூ எந்த அது கிடையாது. நம்ம ரேங்க் பண்ணிட்டோம், அத்தனையுமே இருக்குது. இங்கே எதுவுமே இங்கே நோட்ஸ் எல்லாம் வச்சுட்டு பேசல, அப்படியே தானே பேசிகிட்டு இருக்கோம். நான் கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னா டைம் நான் 10 நிமிஷம்ல முடிக்கணும்னு பார்ப்பேன், அது 20 நிமிஷம் தாண்டி அரை மணி நேரம் வரையும் போயிடுது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் ஞாபகம் வந்துட்டே இருக்குல்ல, எல்லாமே இங்கே இருக்குது ஸ்டோரில். எத்தனை சொல்லணும், ஆனால் எல்லா வீடியோலும் சொல்ல முடியாது, நேரம் கருதி தான் சொல்லாமல் இருக்கிறோம். அது மட்டுமே இல்லை, இந்த வெளியில் நடக்கிற அந்த பிஆர் அட்ராசிட்டி இருக்குல்ல, அதையும் பார்த்து இதையும் பார்த்து இதனால தான் இப்படி வைக்க வேண்டியிருக்கு. இல்லை சும்மா எல்லாம் வந்து அப்படியே போகிற போக்கில் ஒருத்தர் அசிங்கப்படுத்தணும். எத்தனை பேர் அசிங்கப்படுத்திட்டோம்? அந்த மாதிரி பார்க்குற எல்லாரையுமே அசிங்கப்படுத்திட்டோமா? பிளே இன்னைக்கு அப்படியே அப்பட்டமாக தெரியுது இல்லை, வன்மத்தை கொட்டலன்னு. இதில் சாச்சனாக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. முத்துக்குமரனுக்கு இருக்கிறது பிஆர். இங்கே வந்த கண்டஸ்டன்ட் ரவீந்திரன் வந்து முதல் வாரம் வெளியே போகும்போதே அவர் ஸ்டேஜில் சொல்லிட்டு தானே வராரு, விட்டுறாதரா குமரான்னு. இப்போ வைல்டு கார்டு என்ட்ரியா உள்ளே போனாங்கல்ல, உள்ளே போன அத்தனை பேருமே சொன்னாங்கல்ல ஸ்ட்ராங் கண்டென்டர் யாருன்னா முத்துக்குமரன் அப்படின்னு. இது ஏற்கனவே பேசினது தாங்க. இதில் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க, வெளியே இருந்து நியூஸ் பார்க்குறாங்க, கேமை பார்த்துருக்குறாங்க, உள்ளவும் பார்த்துருக்குறாங்க, வெளியவும் பார்க்குறாங்க. அவ்வளோ தூரம் அடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்த அருணே என்னங்க சொல்லிட்டு போனார் வெளில? வெறித்தனமாக ஜெயிக்கணும்னு போராடுற ஒரு இளைஞன் எப்படி இருப்பான்னா இப்படி தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போனார்ல. அதாங்க உண்மை. அப்படிதான் இருக்கிறத இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து பிஆர் ஆயிடுமா உங்களுக்கு? அது பிஆர் ஆயிடுமா? எப்படி நெகட்டிவா ஒண்ணுமே விளையாடாத ஒரு கண்டென்ட்டுக்கு வந்து அவ்வளோ பெருசா தூக்கி பூம் பண்ணி ரியாக்ஷன், கியூட்டு, இன்னசென்ட்டு என்னென்ன உருட்டுறானுங்க. இன்னசென்ட்டுன்னா இன்னசென்ட்டும் கிடையாது, கியூட்டுன்னு எப்படா தெரியுது? எதிரா கியூட்டு? அங்கே உள்ள இருக்க நம்ம இதில் பாசன்னு பேரை வச்சுக்கிட்டு உருட்டுறாங்கல்ல இந்த சீரியல் கேங்கை உள்ள விட்டு. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கு லவ், அப்புறம் இந்த பக்கம் லவ் போகிற மாதிரி இருந்தது. கடைசியில் பார்த்தா இவன் அங்கே ஜம்ப் அடிச்சு அவங்களுக்கும் இவங்களுக்கும் லவ்வா. இப்போ ரெண்டு பேரும் தனியாக அதை பார்க்குறாங்க பாருங்க ஷோவில் வந்து. எனக்கு அர்ணவியும் தர்ஷிகாவும் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்தது இன்னைக்கு. அது யாரை வேணா இருக்கட்டும், அவங்க மேலே எனக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்குது, கழுவி கழுவி ஊற்றி இருக்கிறோம், அதெல்லாம் வேற. ஆனால் இந்த மாதிரி ஏமாந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு கோடிக்கணக்கான மக்கள் முன்னாடி பார்க்குற ஷோவில் ஏமாந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரிக்ரெட் பண்ணுறேன் ரிக்ரெட் பண்ணுறேன் ரிக்ரெட் பண்ணுறேன்னு செருப்பு எடுத்து அடிச்சுக்க போனாங்கல்ல தர்ஷிகா.
ஸோ அதுவும் நம்ம அப்புறமா பேசுவோம். ஸோ அன்ஷிதா வந்து இப்படி விமர்சிக்கிறோம்ல, அது ட்ரோல் தான். அது அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் தான். நான் திரும்ப திரும்ப அதெல்லாம் ஞாபகப்படுத்தலை. வன்மத்தோட உட்காந்தா அந்த மாதிரி தெரிச்சு ஓட வேண்டியிருக்கும், அசிங்கப்பட வேண்டியிருக்கும். அதை ஏன் அசிங்கமாக நான் பார்க்குறேன்? அதை நான் பிளேவாகவே நான் பார்க்கல. ஏன்னா அது கடைசி ரவுண்டும் கிடையாது பொம்மை டாஸ்கில். நீ கடைசி ரவுண்டில் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, உனக்காக பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. மஞ்சரி போகக்கூடாது உள்ளே, மஞ்சரி ஃபுல் நெகட்டிவ், மஞ்சரி ஃபுல் நெகட்டிவ்னு இருந்தாங்க. நீ இன்னொருத்தரை காலி பண்ணி கூட ப்ளே பண்ண, எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ விளையாடு, நான் கேமா இவங்க சௌந்தர்யெல்லாம் உருட்டுவாங்களோ, இன்னொருத்தர் கீழே இறக்கி மேலே வர்றான் முத்து, அதுதான் கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு. ஒருத்தர் அவுட் ஆகிட்டு தான் ஒருத்தன் ஜெயிக்க முடியும். ஒருத்தன் ஓடுறாங்கன்னா எல்லாம் ஜெயிச்சிட முடியாது ஒரு டாஸ்கில். ஸோ அதை பண்ணுங்க, நான் பண்ணவே வேணான்ல. ஆனால் உங்களுக்கு ஒரு நோக்கம், ஒரு காரணம் இருக்கணும்ல. அந்த காரணமே இல்லாமல் ஒரு வன்மத்தை கொட்டுறேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு அசிங்கப்பட்டு போன திருச்சி ஓடின ரெஸ்ட் ரூமுக்கு இதை நாங்கள் பாராட்டுவோமா? நாங்கள் அது மேலோட்டமாக வந்து சும்மா ஒரு வெளியில் ஒன்று பாராட்டிடுவோம், ஜென்ரலாக ஒன்று பாராட்டி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அப்படி ஏன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு இன்னைக்கு அன்ஷிதா நடந்துக்கிட்டதும் ஒரு காரணம் இல்லை, தெரியுது இல்லை. இப்போ நீங்கள் அவங்க மேலே பரிதாபம் வருமா உங்களுக்கு? அவங்க முதல்ல நெகட்டிவ் ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாங்க, அது என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது. அப்போ அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கூட அந்த வீடியோலாம் நான் பார்க்கல, அந்த சம்பவம்லாம் மற்றவங்களாம் கமெண்ட்டில் சொல்ல கேள்விப்பட்டது தான், கேட்டுக்கிட்டது தான் அப்படியா அப்படின்னு அந்த அர்ணவ் விஷயம். ஸோ அப்படி ஃபேஸ் பண்ணிட்டு வந்தவங்க full negative, full negative, full நெகட்டிவ்ன்ட்டு இருக்கிற யாரை ஃபுல் நெகட்டிவ்ன்ற என்ன பண்ணாங்க ஃபுல் நெகட்டிவ்? நீ திருடி சாப்பிட்டீங்க, 3 முறை திருட்டு கேங் லீடர் நீங்கள், பொய் சொல்லியிருக்கிற, நடிச்சிருக்கிற, வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு கேம்லேயும் நடிச்சிருக்கிற, பொய் சொல்லியிருக்கிற. அப்புறம் அந்த பொம்மை டாஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க தோத்துட்டு ஜாக் நடிக்கிறா, இப்பவும் வருது இல்லை ஜாக் நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடிக்கிறான்ட்டா வந்துருமா? இப்போ இதில் பிஆர் மேட்ருக்கு அவங்களுக்கு புரியலையாம் பாருங்க. பிஆர் வந்து காசு கொடுத்து ஒரு கம்பெனி கிட்ட எல்லாருக்கும் டீல், எல்லார்கிட்டையும் டீல் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இப்போ நாங்கள் பண்ணுறதும் ஒன்றா. என் சேனலில் வந்து இங்கே பிஆர் வரமாட்டாங்கன்னு ஒன்று, அது பேசிக் காமன் சென்ஸ் தான் புரியும். சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு 20,000 சொச்சம் இருக்கிறதுக்கெல்லாம் எப்படி வந்து பிஆர் கொடுப்பான்? சரி, அதை தாண்டி கொடுக்குறோன்னாலும் அது வந்து ஒரே கண்டஸ்டண்ட்டை நோக்கி முதல் நாள்லேருந்து உருட்டின்னு இருக்கணும். அந்த க்யூட்டு இதுன்றாங்கல்ல, நான் சொல்கிறதுக்கும் பிளேக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருந்ததுன்னா அப்போ நீங்கள் சொல்லலாம் நீ பிஆர் அப்படின்னு. நடக்கிற பிளேவை தானே சொல்லிட்டு இருக்கிறோம் இங்கே. ஆனால் முத்துக்குமார் தான் சப்போர்ட் பண்ணுறேன்னா ஆமாம் அதான் பண்ணுவேன். இப்போ இல்லை, சீசன் 4ல் ஆரி, சீசன் 5ல் ராஜு, சீசன் 6ல் விக்ரமன், சீசன் 7ல் பிரதீப், அதுக்கப்புறம் அர்ச்சனா, இப்போ முத்துக்குமரன். நாங்கள் அங்கே முதல்ல பார்க்குறோம்ல, ஒரு 10 நாள் இல்லை ஒரு 3 வாரம் ப்ளே பார்க்கும்போது தெரியுது ஒரு கன்சிஸ்டண்ட்டாக யார் இருக்கா நமக்கு புரிஞ்சிடும் அதில். ஸோ அப்படியே அவங்கள ஃபாலோ பண்ணுறோம், அதில் ரேங்க் பண்ணிவிட்டு அதில் முன்னாடி போகிறோம். எப்பயாவது ரொம்ப தப்பாக ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அதை விமர்சனம் பண்ணியிருக்கிறோம், அது யாராக இருந்தாலும். பட் அதுக்காக அந்த ஒரு விஷயத்தை வச்சு மொத்தமாக காலி பண்ணி நான் பேசி நான் வந்து அந்த கண்டென்ட் வந்து ஏற்கனவே நெகட்டிவ் பிஆர் நடந்துட்டு இருக்குல்ல, அவங்களுக்கு ஆதரவாக போகிறதுக்கெல்லாம் நான் விட மாட்டேன். அந்த அளவுக்கு மக்கு கிடையாது. அந்த வேலையை நான் பண்ணவே மாட்டேன் ஒரு நாளும்.
அதனால தான் வந்து சில சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஏன் நீங்கள் இதை கேட்க மாட்டேறீங்கன்னும் போது நான் அதை கேட்க மாட்டேன். ஏன்னா அது எங்கே போயிட்டு என்னவா நடக்கும், என்ன கேம் வெளியே போகுதுன்னு எனக்கு தெரியும். ஸோ ஆனால் வந்து அன்ஷிதா வந்து இங்கே சொல்கிறாங்க முத்துக்குமரனுக்கு இருக்குது, ஜாக்லினுக்கு இருக்குது. உள்ளே வந்த கண்டஸ்டன்ட் வந்து இவன் ஜெயிப்பான்றது வெளியே இருந்து வந்து சொன்ன நியூஸ். சாச்சனா வந்து பிளே பாய்ன்னு சொன்னது வெளியே இருந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்கடான்னு சொன்ன நியூஸ் அது. அவங்க எப்படி பிராண்ட் பண்ணது ஆகிடும் முதல்ல, இல்லை இவங்க எப்படி பிஆர் பண்ணுறது ஆகிடும். ரவீந்திரன் வந்து சாச்சனா இவங்க சவுண்டையோ இல்லை விஷாலியோ சப்போர்ட் பண்ணி இங்கே பேசியிருந்தாருன்னா மக்கள் ஏற்றுப்போமா? ரவீந்திரன் சப்போர்ட் பண்ணிட்டார் ஓட்டு போட்டுருவோன்னு சொல்கிறோமா? ரவீந்திரன் தானே முதல்ல வச்சு செய்வோம். ஜெயிக்க போகிற ஆள் யாருன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அவர் சொல்கிற அப்படி அதில் அந்த கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கான ஒரு நோக்கமும் உள்நோக்கமும் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அன்ஷிதா வந்து சொல்கிறாங்க வெளியே வந்து நாளைக்கு முத்து இதனால தான் இவன் ஜெயிச்சான்னு சொல்லுவாங்க முத்து, அதை நேரடியாக சொல்லுங்களேன். ரவீந்திரன் தானே இவங்க சொல்கிறாங்க, நேரடியாக சொல்லுங்க. சொல்ல மாட்டாங்க. இவங்கள பற்றி ஏதாவது வெளில பேசியிருப்பாரு, அதை பார்த்துருப்பாங்க. அந்த காண்டு அந்த வைத்தறிச்சலில் வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார்ல ரவீந்திரன், இங்கே வந்து புத்தால்தனமாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு பைத்தியகாரத்தனமாக பேசிட்டு இருக்கு அப்படின்னு. முத்து போயிட்டு அங்கே வான் பண்ணதும் கரெக்டாக தான் இருந்தது. பிஆருங்கிறது காசு கொடுத்து பண்ணுறதுடா. நான் இங்கே யார் பிஆர் பண்ண சொன்னாங்க? இல்லை முத்து எப்படி அதை ஸ்டாப் பண்ண முடியும்? மற்றவங்க வாயெல்லாம் போய் பொத்திட்டு இருக்க முடியுமா என்ன? அது அவங்க கருத்து இல்லை. அவங்க வந்து இதெல்லாம் நெகட்டிவாகவும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ பாசிட்டிவாகவும் விமர்சனம் பண்ணுறாங்க. இனிமேல் ஜெயிக்க அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இவன் தான் ஜெயிக்க போகிறான்னு அவங்க சொல்ல தான் செய்வாங்க. அந்த வீட்டில் தானே பண்ண முடியும். அங்கே வந்து இப்போவும் அந்த ஜெஃப்ரியும் சரி சத்யாவும் சரி அவங்க பண்ணுறதெல்லாம் நக்கலாக தான் இருக்குது. இதில் முத்து நீ ஓடு முத்து எடு முத்துன்னு சத்யா வந்து சொன்னதெல்லாம் நான் வந்து ஒரு அக்கறையில் சொன்னதெல்லாம் பார்க்கல. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சந்தோஷத்தில் குதிச்சு நான் சொன்னல வந்துட்டுறான்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சிருந்தேன்னா அப்போ நான் அதை பார்க்கலாம். ஆனால் ஓடி உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக நின்றுட்டு இருக்கு அப்படி ஜெஃப்ரி இவங்கெல்லாம். அப்போ முதல்ல போய் தூண்டி விட்டாங்க முத்துவை எப்படியா சிக்க வைக்கணும் அப்படின்னா மண்டையை கழுவு பார்க்குறீங்களா? அதெல்லாம் அங்கே நடக்காது. ப்ரொஃபஸர்கிட்ட கான்ஃபிடென்ட்டாக முடியும்னா தான் அவர் பண்ணுவார். இதுவரையும் அப்படி தான் பண்ணியிருக்கிறார். ஸோ இப்போ பிஆர் விஷயத்தை வந்து கடைசியில் சௌந்தர்யா வந்து இவங்க சாரி சுனிதா வந்து கேட்டாங்கல்ல, சுனிதா இப்போ ரீஎன்ட்ரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணுறாங்க சம்பவம். அது பாசத்தில் சொல்கிறதும் வேற. இப்போ இவங்க கூட விஷாலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அன்ஷி. பாசத்தில் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால இப்போ வேற வழி இல்லாமல் அவங்க வன்மத்தை கக்குறாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து இவன் தான் ஜெயிக்க போகிறான்னு தெரியுது, அவன் பிளே நல்லா இருந்திருக்கு, எல்லாமே சிறப்பாக பண்ணுறான், இன்னைக்கு வரையும் இருக்குது அந்த எவிடன்ஸு. அப்படி இருக்கும்போது அவனா சொல்லாமல் யாரை சொல்லுவாங்க? அது பாசத்தில் சொன்னால் அது பிஆர் ஆகிடுமா? அப்போ பிஆர் காசு கொடுத்து திட்டமிட்டு ஒன்றும் இல்லாதவங்களை ஊதுறாங்களா, அது ஒட்டு மொத்தமாக மூடி மறைக்கிற மாதிரி இருக்குல்ல இந்த பேச்சு. மோசமான பேச்சு இல்லை இது. எவ்வளோ வன்மம் இருந்தால் இதெல்லாம் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ணிட்டு சாச்சனாக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்களாம், நம்ம நெகட்டிவ் கொடுத்தா நமக்கு நெகட்டிவ் வரும்னு. இப்போ இவங்களுக்கு நெகட்டிவ் வந்திருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நடிக்கிறா நடிக்கிறா நடிக்கிறான்னு சொல்லிட்டு ஜாக்லின் அந்த செங்கல் டாஸ்கில் சொன்னாங்க. உண்மையில நடிச்சது யாரு? இவங்க. 3-4 குறும்படம் அதுலேயே மாட்டினாங்க இவங்க. திருடி வச்சுக்கிட்டு ஜெஃப்ரி திருடி கல்ல உள்ள வைக்கிறான், அதுக்கும் முட்டு கொடுக்க கத்திக்கிட்டு வராங்க இவங்க. அந்த டெவில் டாஸ்க்ல பார்த்தோம் எப்படி நடிச்சாங்கன்னு. டெவில் டாஸ்க்ல இவங்களும் தான் நடிச்சாங்க, சௌந்தர்யா நடிச்சாங்க, ஜாக்லின் நடிச்சாங்க, இவங்களும் நடிச்சாங்க.
ஸோ அந்த பக்கம் ஜாக்லின் வந்து பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்ல, அவங்களும் தான் சொல்லிட்டு இருக்கோம். 50% தான் அவங்க கரெக்டாக இருந்திருக்காரு, 50% டுபாகோர் தனமாக தான் இருந்திருக்கு கேம், அதை சொல்லிட்டு தானே இருக்கிறோம். ஆனால் இவங்களை விட அவங்க பெட்டர். மற்றவங்களை சௌந்தர்யா விட, அன்ஷிதா விட, மற்றவங்களை விட ஜாக்லின் பரவாயில்ல, பெஸ்ட்டாக தான் இருந்திருக்கிறாங்க நம்ம ரேங்க் பண்ணுற என்னுடைய ரேங்கிங்கில். அது பிளே வைஸ் தான். என் ரேங்கிங்னா இது தனியாக நான் ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டு போட்டு ஆலோசினேஷன்லாம் போடுறது கிடையாது. ஸோ சுனிதா அங்கே அவ்வளோ தூரம் சொல்கிறாங்க. அப்போது பொம்மை டாஸ்கில் இருந்த அதே வன்மம் தானே செங்கல் டாஸ்கில் வந்து அதே வன்மம் தானே இப்போ வந்து இருக்க கெஸ்ட்டாக இனிமேல் எல்லாம் ஜாலியாக இருப்பான்னு சொல்லிடுறது பேச்சுக்கு. ஆனால் இங்கே வந்து வன்மத்தை கொட்டுறதா? முத்து கரெக்டாக சொன்னார்ல, இங்கே எல்லாரும் ஜாலியாக இருப்பான்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த பக்கம் மறைக்கிறதுக்காக அவங்கள கம்ஃபர்ட் பண்ணுறதுக்காக இங்கே என்ன போட்டு விட்றாங்க, என் மேலே வன்மத்தை கொட்டுறாங்கன்னு. அப்படி தானே கொட்டுறாங்க அவங்க வன்மத்தை. இப்போ வன்மத்தை கொட்டி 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 மூத்திர சந்தா தான் மாற்றிட்டு இருக்கு. இது அந்த சந்து இல்லை, இது போட்டு பொழப்பாங்கல்ல, சந்துன்னு சொல்லுவாங்க ட்விட்டரை, அந்த மாதிரி சந்தா தானே மாற்றிட்டு இருக்க, சந்தில் வச்சு பொழக்கணும்ல. இதில் இவங்களுக்கு ஒரு புரியலைங்க. சீசன் 4லேருந்து இதை சொல்லிட்டு இருப்பாங்க. மக்கள் ஆதரவு இருக்குல்ல, அந்த நார்மல் ஆர்கானிக் க்ரௌட் இருக்குல்ல, அவங்களுடைய ரியாக்ஷன் எல்லாம் இவங்க பிஆர் கணக்கில் எடுத்துகிட்டு வர்றாங்க இவங்க. இப்போ நாங்கள் எப்படி பிஆர் ஆகும்? யாரோடமே எனக்கு தொடர்பே இருந்ததில்லை. ராஜுவா இருக்கட்டும், ஆரியா இருக்கட்டும், ஆரியுடைய அசிஸ்டன்ட் ஒரு ஃப்ரெண்டு எனக்கு. ஆனாலும் நான் ஆரியை நேரில் பார்த்ததில்லை, இதுவரை நேரில் பார்த்ததில்லை. ஷார்ட் ஃபிலிம் மட்டும் ஒரு முறை ரிலீஸ் பண்ண சொன்னோம் அவருடைய பேஜில், அவ்வளோதான். அப்புறம் ராஜு தெரியாது, விக்ரமன் ஃபங்க்ஷனுக்கு கூட நான் போயிருக்கேன், பேசியிருக்கிறேன் அந்த ஃபங்க்ஷனில். நான் பேசும்போது அவர் உள்ளவே இல்லை. அவர் நான் பேசி முடிக்க போகும்போது தான் அவர் வந்தார், உள்ளே என்ட்ரி கொடுத்தார். அப்போ பிரேக்கில் எங்கே வெளில போயிருந்தார், ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கல. எனக்கு அவருடைய அப்பா தான் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு அவர் பாராட்டினார், நல்லா பேசுனீங்கன்னு சொன்னார், கை கொடுத்து. அவரோட தான் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா மற்றவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்க வெயிட் பண்ணுறாங்க, சரி நம்ம எதுக்கு அவர் டைம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் பேசவே இல்லை இதுவரை. அப்படி இருக்கும்போது யார் வந்து அப்ரோச் பண்ணி இங்கே பண்ணிட்டு இருக்கிறோம்? இல்லை பிரதீப்போட என்ன கனெக்ஷன் இருக்குது? ஒரு முறையும் பேசினது இல்லை, ஒரு முறை நேரில் பார்த்ததும் இல்லை. அர்ச்சனாவும் அப்படிதான். அர்ச்சனாவுக்கு பிஆர் இருக்குன்னு ஆல்ரெடி சொன்னாங்க. ஆனால் ப்ளே பார்த்தோம், நமக்கு பிரதீப்க்கு அப்புறம் அர்ச்சனாவுடைய ப்ளே கரெக்டாக இருந்தது. இன்ட்ரோடக்ஷன் எபிசோடில் மாயாவை நான் பயங்கரமாக பாராட்டியிருப்போம். இதே இந்த சீசனில் ஆனந்தியை பெருசாக எதிர்பார்த்தோம், பாராட்டணும். ஆனால் அவங்களுடைய ப்ளே மோசமாக இருக்கும்போது அவங்கள தள்ளிடுறோம் வெளியே. ப்ளேவை தான் பார்க்குறோம் இங்கே. நீங்கள் வந்து சும்மா இவனுக்கே சப்போர்ட் பண்ணுறேன், ஆமாம் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஜெயிக்கிற ஓட்டு போகிற இடத்துக்கு வந்தாச்சு, ஓட்டு போடுங்க மறக்காமல். நான் ஓட்டு யாராக போட்டுருவாங்க, இல்லை எல்லாருமே சொல்கிறாங்களே அவனுக்கு ஹை ஓட்டு இருக்குது அப்படின்லாம் விட்டுறாதீங்க. இங்கே பிஆர் ஒர்க் ஹெவியாக இருக்குது, அதுவும் நெகட்டிவ் பிஆர் இருக்குது, காசு கொடுத்து ஓட்டு போட வைக்கிறது இருக்குது, எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அவ்வளோ தர மட்டத்துக்கு கேவலமாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. குறிப்பாக யார் பண்ணுற, நான் என்னது எதுக்கு வந்து பூசி முடிக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சவுண்டு பிஆர் விஷ்ணு வேலை இதெல்லாம் அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், ட்விட்டரில் அவனுங்க பண்ணுறதெல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இன்னும் என்னெல்லாம் பண்ணுறாங்க யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இன்ஸ்டா எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு.
ஏண்டா ஒருத்தனுடைய திறமைய அவ்வளவு திறமையோட இருக்கிறான் ஒருத்தன். நார்மலாக சும்மா சாதாரணமான திறமையோடலாம் இல்லை. இதுக்கு முன்னாடி டைட்டில் ஜெயிச்ச, நம்ம பாராட்டின, நம்ம ஃபாலோ பண்ண, அந்த ஓட்டு போட்ட அந்த கண்டஸ்டன்ஸை விட திறமையானவனா இருக்கிறான் சின்ன வயசுல. அந்த திறமையை நீ மதிக்க மாட்ட, அந்த திறமையை காலி பண்றதுக்காக உன் வன்மத்தை கொட்டுவ, இல்லை ஒண்ணுமே இல்லாத கண்டஸ்டண்ட்டை ஊதி பெருசாக்குவ, கியூட்டுன்னு எடுத்துட்டு வருவ அப்படின்னா உங்களுக்கெல்லாம் என்னடா மரியாதை சொமுங்களுக்கெல்லாம் அப்படின்னு தான் கேட்கணும். ஸோ இப்போ இந்த சுனிதா எவ்வளோ சொன்னாலும் அங்கே கேட்க போகிறது இல்லை. ஏன்னா அது ஒரு வன்ம யூனிவர்ஸு அப்படின்னு கூட சொல்லலாம் அன்ஷிதாவை. அவங்களுக்கெல்லாம் என்னத்தை மரியாதை கொடுக்குறது? இதில் வந்து திரும்ப அருணை வந்து எப்பரா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஹேக் பண்ணிக்கிட்டு, அதான் இங்கே பக்கம் ஜால்ரா சீரியல் கேங்கில் அது வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் நோ வந்து நீ ஸ்ட்ராங்காக சொல்லு, இதுவரையும் நீ சொன்னதெல்லாமே வந்து ஃபேக்காக இருந்தது, இதை மட்டும் நீ ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு போகிற, ஏன் நீ சொல்லியிருக்க வேண்டியதானே அர்ணவ் கிட்ட நோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்து அருண் வந்து அர்ச்சனாக்கு மரியாதை கொடுக்குறத பார்க்கும்போது தான் ஐயோ எனக்கு மரியாதை கொடுக்கலன்னு இவங்களுக்கு தெரிய வந்துச்சான். இவ்வளோ நாள் வெளி உலகமே தெரியாம வளர்ந்துருக்குறாங்களா அவங்க. போட்டோம், வாயை திறந்தாவே பொய்யா தான் இருக்குது, ஃபேக்காக இருக்கிறாங்க ரொம்ப, அது அப்பட்டமாக தெரியுது. சுனிதா இன்னும் நிறைய சம்பவங்கள் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அது எடிட்டில் கம்மியாக தான் போட்டாங்க. இதில் ஜாக்லினுக்கு இருக்குன்றாங்க. ஜாக்லின் வந்து நான் கடன் அடைக்க தான் உள்ளே வந்தேன் அப்படின்னாங்க. இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜாக்லினுக்கு யார் யாரெல்லாம் பண்ணுறாங்கன்னா பார்த்துன்னு தான் இருக்கிறோம். அதே போல் முத்துகெல்லாம் இல்லை, முத்துக்கு இதில் வந்து ஆர்கானிக் க்ரௌடு, எப்போவுமே ஜெயிக்க போகிற ஒருத்தன் இருக்கான்ல அவனுக்கு ஆர்கானிக்காக வருவாங்க. ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் எங்ககிட்ட அவ்வளோ டேட்டா இருக்குது, இதனால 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 எல்லாத்திலும் சிறப்பாக இருக்கான்னு சொல்ல முடியும். உங்களால் என்ன சொல்ல முடியும்? தலையை சிலிப்பிட்டு அங்கே கியூட்டுன்னு முடியுமா? அவ்வளோதானே சொல்ல முடியும். ஸோ இது ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அடுத்து தர்ஷிகா பாவம், ஏற்கனவே சொன்னோம்ல, ஒரு பக்கம் அர்ணவ் எதிரில் தர்ஷிகா எதிரில் இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக சுற்றிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது பாவமாக தான் இருந்தது. பாவம் நம்பி ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் தர்ஷிகா செருப்பெல்லாம் எடுத்துக்கிறாங்க, செருப்பால் அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும்னு நாயை அடி வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா அவங்க காண்டில் நான் எதை ப்ரெடிக்ட் பண்ணுறனோ இல்லையோ இதை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறேன், முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், ஆனால் நீ தான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிட்டு இருந்தெல்லாம் பார்க்கும்போது ஃப்ரெண்டு நல்லது சொன்னாலும் எங்கே கேட்குறாங்க, எவ்வளோ முறை சொல்லிட்டாங்க, நான் தெளிவாக இருக்கேன் நான் தெளிவாக இருக்கேன்னாங்கல்ல, 200% எஃபர்ட் போடுவோன்னாங்கல்ல, 0% எஃபர்ட் இதில் யோசிக்கல, இல்லை சொல்கிறத கூட காதில் வாங்கலை. அதனால தான் தர்ஷிகா இவ்வளோ பாவமாக இருக்க வேண்டியிருக்கு. தர்ஷிகாவை பார்க்கும்போது கொஞ்சம் அவங்களும் ட்ராமா தான், அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல, அவங்க விஷாலை விட இவங்க பரவாயில்லன்னு கூட அவங்களும் திருட்டு கேங்க தானே, ட்ராமா தான். ஒரே ஒரு விஷயம், அந்த 4 வாரம் கொஞ்சம் நல்லா விளையாடினாங்களே, வந்திருக்க வேண்டிய ஒரு கண்டெஸ்டன்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். பவித்ரா விட பெட்டர் பிளேயர் அவங்க டாஸ்க் வைஸ் பார்க்கும்போது. பட் பெட்டர் பர்சனானா பட் பெட்டர் பர்சனா அப்படின்னா அது கிடையாது. பவித்ரா தான் கரெக்டில் இந்த விதத்தில். தர்ஷிகா வெளியே போனது கரெக்டு தான். திறமையை இருந்தும் அதை காட்டியும் அதை கண்டினியூ பண்ணாமல் கன்சிஸ்டன்சி இல்லாமல் வேற பக்கம் டைவர்ட் ஆகி இந்த பக்கம் போனால் க்ரௌடை புல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆடி இன்னொரு கேம் ஆடுறவங்ககிட்ட மாட்டி இப்படி வந்து செருப்பெடுத்து அடிச்சுக்கணும் போல இருக்கு, ரெக்ரெட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற நிலைமையை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக இருக்குது, லைட்டாக கொஞ்சம் தான் அப்படிதான் சொல்லணும். ஸோ என்னைக்கு எபிசோட் சம்மந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளோ தான். நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு அவங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.